Hello friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ரோகிணி இருந்துட்டு மனோஜ் லாக்கர்ல வச்சிருந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க. எடுத்துட்டு போன உடனேயே அந்த விபிக்கு கால் பண்ணி பணத்தை ரெடி பண்ணிட்டேன், நீ ஒரு இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ரவி இருந்துட்டு நம்ம ரோகிணியும் அந்த விபியும் பார்த்துடுறாங்க. பார்த்த உடனேயே மனோஜுக்கு கால் பண்றாங்க. மனோஜுக்கு கால் பண்ணி ரோகிணி எங்கடா இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், இல்ல என் ஏன்டா கேட்குற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்ல சும்மா தாண்டா கேட்குறேன், எங்க இருக்காங்கன்னு சொல்லு. கேட்ட உடனேயே மனோஜ் இருந்துட்டு ஸ்டோர் ரூம்ல தாண்டா இருப்பாங்க, நான் வந்து குடோனுக்கு வந்திருக்கேன் ஒரு வேலையா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட ரவி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆயிட்ட உடனேயே நம்ம ரோகிணி இருந்துட்டு அந்த விபி கூட பேசிட்டு இருக்கிறதையும் பணம் எடுத்து நம்ம விபி கிட்ட கொடுக்கறதையும் போட்டோ எடுத்துடுறாரு. எடுத்த உடனேயே மனோஜ் கால் பண்ணி, ஏன் மனோஜ் நிறைய பணத்தோட ஒரு ஆளை மீட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க, அந்த ஆள்கிட்ட நிறைய பணம் கொடுத்த மாதிரி இருந்துச்சு, நீ ஏதாச்சும் கொடுக்க சொன்னியா மனோஜ் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. மனோஜ் இருந்துட்டு இல்லடா நான் எதுவும் கொடுக்க சொல்லலையே, எங்க இருக்கா அவன், சரி நான் பேசிக்கிறேன் விடு அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜ் இருந்துட்டு விட்டுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மனோஜ் இருந்துட்டு ஷோரூமுக்கு போறாரு. போன உடனேயே எல்லா வேலையும் கரெக்டா இருக்கு, அக்கௌண்ட்ஸ் எல்லாம் செக் பண்றாரு. செக் பண்ண உடனேயே சரி பணம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போய் செக் பண்ணிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தெல்லாம் செக் பண்ண போ போறாரு. போன உடனேயே பணத்தை இல்லைன்னதுமே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. இவ ரோகிணி தான் எடுத்திருக்கணும், ரவி சொன்னா இல்ல யாருக்கிட்டயோ பணம் கொடுக்க கொடுத்தான்னு சொல்லிட்டு ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் இருந்துட்டு கேஷுவலா விட்டுட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் ரவி இருந்துட்டு ரோகிணி விபிக்கு காசு கொடுத்ததையும் எல்லாத்தையுமே போட்டோ எடுத்து நம்ம மனோஜ் போனுக்கு அனுப்பி விட்டுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மனோஜும் வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு மனோஜ் வந்ததுமே ரோகிணி ரோகிணின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. இன்னும் ரோகிணி வீட்டுக்கு வராத நினைச்சு பயங்கரமா கோவத்தோட ரூம்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மனோஜ் இருந்துட்டு ரோகிணிக்கு கால் பண்றாங்க. ரோகிணி இருந்துட்டு அப்பதான் வீட்டுக்கே வராங்க. ஏன் மனோஜுக்கு ஃபோன் பண்ற, ஒரு டீலரை நான் மீட் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட மனோஜ் இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. இங்க பாரு ரோகிணி, இங்க பாரு ரோகிணி, நீ யார்கிட்ட காசு கொடுத்துட்டு இருந்த அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம ரோகிணிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன நான் காசு கொடுத்துட்டு இருந்தேன்னா, நான் யாரையும் பார்க்கல மனோஜ், ஆஹ் யாருக்கும் நான் காசெல்லாம் கொடுக்கல மனோஜ் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட ரவி இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட, இங்க பாருங்க நீ நீங்க பொய் மேல பொய் பேசிட்டே இருக்கீங்க, நீங்க ஒரு ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணி ஒரு ஆள்கிட்ட நீங்க பணத்தை கொடுக்கறத நான் பார்த்தேன், ஆஹ் நான் பார்த்ததுமே எல்லா நீங்க பணம் கொடுக்கறது நீங்க பேசுறது எல்லாத்தையுமே நான் போட்டோ எடுத்து மனோஜ்க்கு அனுப்பி விட்டுருக்கேன், நீங்க இப்பவும் பொய் சொல்றீங்க பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ரோகிணி இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. இங்க பாருங்க, நான் யாருக்கும் பணமும் கொடுக்க கிடையாது, நான் யார்கிட்டயும் பேசவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டே இருக்காங்க. நம்ம மனோஜ் இருந்துட்டு ரோஹிணியை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.